கண்ணு, இது திருச்சி மண்ணுங்க. நம்ம பதிவை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் பசங்களா, மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். வாங்க, இன்றைய வகுப்பு பாடம் 2 மாணவர்கள் நினைத்தால் அப்படின்ற ஒரு தலைப்பில் பாடம் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்களேன், அந்த படத்தில் மாணவி மாணவிகள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாரும் 2ஆம் வகுப்புலேருந்து 3ஆம் வகுப்புக்கு வந்திருக்காங்க. புதிய வகுப்பறை, புதிய ஆசிரியர். அவங்க எல்லாரும் இப்போ குரூப் குரூப்பாக தனித்தனியாக அவர்கள் நண்பர்களோட சேர்ந்து சேர்ந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு பிடித்த மாதிரி வகுப்பறையை மாற்றிக்கொள்ள போகிறார்கள். சரிங்களா? அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தங்களுடைய புது வகுப்பறையை மாற்ற போகிறாங்க. அதற்கு முதல்ல யார்கிட்ட போய் சொல்லணும்? வகுப்பு ஆசிரியர்கிட்ட சொல்லணும் இல்லைங்களா? இப்போ எல்லா மாணவ மாணவிகளும் தங்களுடைய வகுப்பறைக்கு தேவையான பொருட்களை செய்வதற்கு அவங்க அவங்க தனக்கு பிடிச்சமான பொருட்களை எல்லாம் எடுத்துக்கிட்டு வந்துட்டாங்க. வந்த உடனே ஆசிரியர் வகுப்பறைக்கு வராங்க. வந்து மாணவ மாணவர்கள் எல்லாரையும் பார்க்குறாங்க. மாணவ மாணவிகள் எல்லாரையும் பார்த்தோன்னே எல்லாரும் கையில் ஏதேதோ வச்சுருக்காங்க. ஆசிரியர் கேட்குறாங்க, என்ன ஏதேதோ எடுத்து வந்திருக்கீங்க? வகுப்பறையை மாற்ற போகிறோம் டீச்சர் அப்படிங்கிறாங்க. அப்படியா, என்னென்ன செய்ய போகிறீங்க சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு ஆசிரியர் கேட்டோன்னே பாருங்களேன் என்ன சொல்ல போகிறாங்கன்னு பாருங்க. ஆசிரியர் பாருங்க, அப்படியா, மகிழ்ச்சி, என்னென்ன செய்ய போகிறீர்கள்? ஒரு பையன், ஒரு மாணவன் சொல்கிறான் பாருங்களேன், நாங்கள் அட்டையில் பூக்கள் செய்து அழகுபடுத்த போகிறோம். சார்ட் பேப்பர் இருக்குது பார்த்தீங்களா? அந்த சார்ட் பேப்பரில் அந்த பையனோட குரூப் எல்லாரும் என்ன பண்ண போகிறாங்களாம், அட்டையில் பூக்கள் செய்து நாங்கள் வகுப்பறையில் ஒட்ட போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, ஓ அருமை அப்படின்னு. அடுத்து ஒரு மாணவி பாருங்களேன், நாங்கள் படங்கள் வரைந்து ஓட்ட போகிறோம் டீச்சர் அப்படின்னு சொன்னோன்னே, அடடே அழகு அழகு மிக அழகு அப்படின்னு சொல்கிறாங்க ஆசிரியர். அடுத்தது மூன்றாவதாக ஒரு மாணவன், தகவல்களை எழுதி அங்கங்கே ஓட்ட போகிறேன் டீச்சர் அப்படின்னு சொன்னோன்னே, சூப்பர், நன்று நன்று மிக நன்று அப்படின்னு ஆசிரியர் சொல்கிறாங்க. அடுத்ததாக ஒரு மாணவன் பாருங்களேன், புத்தகங்களை அடுக்க போகிறோம் டீச்சர் அப்படின்னோடனே, மிக நன்று மிக நன்று அப்படின்னு ஆசிரியர் சொல்கிறாங்க. அடுத்தது பாருங்களேன், ஆசிரியரும் அவங்க பங்குக்கு ஏதாவது ஒரு வேலை செய்யணும் இல்லையா? அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, வெட்டுவதற்கும் உயரமான இடத்தில் ஒட்டுவதற்கும் நான் உங்களுக்கு உதவுகிறேன் அப்படின்னு ஆசிரியர் மாணவ மாணவிகள்கிட்ட சொல்கிறாங்க. இதெல்லாம் எங்கே நடக்குது? மூன்றாவது வகுப்பறையில் மாணவ மாணவிகளும் ஆசிரியர்களும் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். உடனே இன்னொரு மாணவன் சொல்கிறான் பாருங்க, நாங்கள் தோரணம் செய்ய போகிறோம் ஆசிரியரே அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்னோன்னே ஆசிரியருக்கு ரொம்ப மகிழ்ச்சி. பாருங்களேன், நம்ம பசங்களுக்கு எவ்வளோ ஒரு ஆசை, தன்னுடைய வகுப்பறையை நல்ல அழகாகவும் சுத்தமாகவும் பராமரித்து வச்சுக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமா சேர்ந்து அவங்கவுங்களுக்கு பிடிச்ச மாதிரி அழகழகான வண்ணங்களில் டிசைன் செஞ்சு வகுப்பறையை ரொம்ப அழகுபடுத்திட்டாங்கங்க. பாருங்க, உயிரெழுத்துக்களில் தோரணம், கலர் பேப்பரில் தோரணம், அப்புறம் அந்த கரும்பலகையில் பாருங்களேன், நமது வகுப்பறை அழகு வகுப்பறை அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காங்க. அப்புறம் பாருங்க, குடிநீரை வீணாக்காதீர்கள்னு எழுதியிருக்காங்க. அப்புறம் வகுப்பறை நூலகமும் வச்சுருக்காங்கங்க. அப்புறம் குப்பையை குப்பை தொட்டியில் தான் போடணுன்றதுக்காக அந்த இடத்துல அந்த எழுதி தகவல் எழுதி என்ன பண்ணியிருக்காங்க, அந்த இடத்துல ஒட்டியிருக்காங்க. வகுப்பறையே ரொம்ப அழகாக இருக்குங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப கலர்ஃபுல்லாக வண்ணங்கள் நிறைந்ததாகவும் அழகாகவும் மூன்றாவது வகுப்பறை ஆசிரியர் மாணவர்களோட ரொம்ப அழகாக கண்ணில் பார்க்குறப்ப அவ்வளோ ஒரு நீட்டாக அழகாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் எல்லாரும் சேர்ந்து உங்கள் வகுப்பறையை அழகுபடுத்துகிறீங்களா? சரி, இப்போ நம்ம இந்த பாடம் உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு தடவை நல்லா வாசித்து பாருங்கள். சரியா? இப்போ பயிற்சிக்கு போகலாமா? வாங்க. சரியான விடையை தெரிவு செய்வேன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அதில் வகுப்பறையை நம்ம என்ன பண்ணணுமா, பிரித்து எழுதணும். பிரித்து எழுதுகிறப்ப வகுப்பு கூட்டல் அறை, ஆ இருக்குது பார்த்தீங்களா, நெடில் ஆ இரண்டாவதாக இருக்குது பார்த்தீங்களா, அதை டிக் பண்ணிக்கோங்க பென்சிலில். அடுத்தது இரண்டாவது பாருங்க, உயரமான இச்சொல்லின் எதிர்ச்சொல் என்னன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு முதல் ஒன்றா இருக்குது பார்த்தீங்களா, தாழ்வான, அதுதான் விடை, டிக் பண்ணிக்கோங்க. மூன்றாவது, மாணவர்கள் எதை கொண்டு பூக்கள் செய்தனர்? ஈ அட்டை, மூன்றாவதாக இருக்கிற ஈய டிக் பண்ணிக்கோங்க. அடுத்தது நான்காவதாக பாருங்க, கீழ் உள்ளவற்றில் குழந்தைகள் செய்தது எது? பந்து, கப்பல், தோரணம், பட்டம். என்ன செஞ்சாங்க? தோரணம் தானே செஞ்சாங்க. அப்போ ஈ மூன்றாவதாக உள்ளதை டிக் பண்ணிக்கோங்க பென்சிலில்.
அடுத்தது அடுத்த பக்கம் வாங்க. தொடர்களை படத்துடன் பொருத்துவேன் அப்படின்னு சொல்லி 3 தொடர்கள் கொடுத்துருக்குறாங்க, 3 படங்கள் கொடுத்துருக்குறாங்க. முதல் அந்த தொடரை பாருங்க. பறிக்க வேண்டாம், பார்த்து மகிழ்வோம். என்ன சொல்லுங்க பார்க்கலாம். பூக்கள். பூக்களுக்கு நேராக என்ன பண்ணிருங்க, பென்சிலும் ஸ்கேலும் வச்சு கோடு போட்டுருங்க. அடுத்தது இரண்டாவது பாருங்க, அமைதி காப்போம் அறிவை வளர்ப்போம். அமைதி காப்போம்னாவே எங்க அது? நூலகம். அப்போ நூலகம் இருக்குது பார்த்தீங்களா, அதற்கு நேராக கோடு போட்டுருங்க ஸ்கேல் வச்சு. அடுத்தது மூன்றாவது, தண்ணீர் நமது உயிர் நீர், வீணாக்காமல் சேமிப்போம். இந்த பாப்பா நிற்கிறாங்க படம் இல்லையா, அந்த படத்துக்கு நேராக கோடு போட்டுருங்க. போட்டு முடிச்சிட்டிங்களா? அடுத்ததா கீழே வாங்க. என்னை பற்றி எழுதுவேன்ல உங்களுடைய பெயர், வகுப்பு, தாயின் பெயர், தந்தையின் பெயர், பள்ளியின் பெயர், நண்பரின் பெயர், ஊரின் பெயர், மாவட்டத்தின் பெயர், மாநிலத்தின் பெயர், நாட்டின் பெயர், பெற்றோரின் அலைபேசி எண் எல்லாத்தையும் எழுத சொல்லியிருக்காங்க. அழகாக எழுதி உங்களுடைய டீச்சர்கிட்ட சைன் வாங்கிருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். நாளைய வகுப்பில் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வாழ்க வையகம் குட்டீஸ்.